உண்மையில் யாருக்கு இந்த புலமை பரிசில் பரீட்சை? ஏன் இந்த பித்தலாட்டம்? சரியான தெளிவூட்டலின்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவைத்தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது நடைபெறுகின்ற நடைபெற்ற நடைபெறப் போகின்ற இந்த புலமை பரிசில் பரீட்சை உண்மையில் யாருக்குரியது, யார் எழுத வேண்டியது, என்ன நடக்கிறது என்ற சரியான விளக்கத்தை பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை வணக்கம். ஏனென்று சொன்னால், இலங்கையில வந்து தரம் ஐந்து கல்வி கற்கிற மாணவர்களுக்கு புலமை பரிசில் பரீட்சை என்ற ஒரு விடயம் நடக்கிறது உண்மை, யாவரும் அறிந்த விடயம். உண்மையிலேயே இந்த பரீட்சை யாருக்கு நடைபெறுகிறது, யாருக்கு நடைபெற வேண்டும் என்பதை பெற்றோர்களும் அரச உத்தியோகத்தில் உள்ள தாய் தந்தையரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு முதல் இந்த புலமை பரிசில் பரீட்சை, அந்த பெயரிலேயே அழகாக தெரிகிறது, ஸ்காலர்ஷிப், புலமை பரிசில் பரீட்சை. உண்மையிலேயே ஒரு அரச உத்தியோகத்தில் உள்ள ஒரு தாய் அல்லது தந்தை உள்ள ஒரு மாணவன் அல்லது மாணவி இந்த பரீட்சையில் தோற்றினால் அவர்களுக்கு எதுவிதமான பிரயோஜனமுமே இல்லை. உண்மையிலேயே அந்த புலமை பரிசில் பரி புலமை பரிசில் பரீட்சை எழுதி அவர்கள் அந்த புலமை பரிசை பெற முடியாது. உண்மையில் மாணவர்களுடைய புலமையை பரீட்சித்து அதற்கான பரிசு கொடுப்ப கொடுப்பதுதான் அந்த பரீட்சையினுடைய நோக்கம். இதை விளங்கிக் கொள்ளாமல் அனைவருமே தங்களுடைய பிள்ளைகளை அந்த பரீட்சை எழுத வைப்பதற்காக நாலாம் ஆண்டுல மூணாம் ஆண்டுல இருந்து தங்களுடைய பிள்ளைகளை பைக்கு, காரு, பஸ்ஸு, கார் ஏறி அங்கேயும் இங்கேயும் கொண்டு அலைஞ்சி இல்லாத பொல்லாத ப்ரெஷர் எல்லாம் கொடுத்து அந்த புள்ள பாஸ் பண்ணி கூட நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்த அவங்களோட பிள்ளைக்கு அந்த புலமை பரிசு கிடைக்காது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஆஹ் உங்களோட மகன் பாஸ் பண்ணிட்டானே அப்படி என்று சொல்ற அந்த பெருமை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், மற்றும்படி அந்த புலமை பரிசு உங்களுக்கு கிடைக்காது. இதே தருணம் நீங்கள் உங்களோட மகனை அல்லது மகளை நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் அந்த புலமை பரிசில் பரீட்சை எழுத விடாம தடுத்தால் அல்லது எழுத வேணாம் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு உண்மையிலேயே தன்னுடைய புலமையை வெளிப்படுத்தி ஒரு மாணவர் அந்த புலமை பரிசில் பரி பரீட்சையில் தோற்றி சித்தியடைந்து அந்த பரிசினை வெல்வதற்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்வார். இன்னும் அதிக மாணவர்கள் உள்வாங்கப்படுவார்கள். சிந்திச்சு பாருங்க.
மூணாம் ஆண்டுல இருந்து அந்த பிஞ்சு குழந்தைகளை கொண்டு அங்க இஞ்சண்டு அலைஞ்சு இல்லாத பொல்லாத ப்ரெஷர் எல்லாம் ஏற்படுத்தி படிப்புண்டாலே கசந்து போற அளவுக்கு அடிக்கிறதும் திட்டுறதும் பல வகையான வன்முறை செயல்கள் ஈடுபடுறது. நீங்க இலங்கையின் வரலாறுகளை புரட்டி பார்த்தா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணவங்க ஏஎல்ஓ ஓஎல்ஓ கோட்டை விட்டுறாங்க. ஓஎல் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாத எங்கேயோ இல்லாத சம்பந்தமே இல்லாத ஒருவன் தான் ஓஎல் ஏஎல் என்று பாஸ் பண்ணி யூனிவர்சிட்டியும் போய் நல்ல நிலையில இருக்கிறான். எங்கட சமுதாயத்துல கூட எங்கட சூழல்ல கூட இந்த சம்பவங்கள் நடக்குது, உங்களோட சூழலும் நடக்கும். ஒன்று இப்படி நடக்கணும். கவர்மெண்ட் இலங்கை பரீட்சை திணைக்களம் அல்லது அது சார்ந்தவர்கள் ஒரு முடிவெடுக்கலாம், இரண்டு முடிவெடுக்கலாம். ஒன்று, யாரு புலமை பரிசில் பரீட்சை எழுதி சித்தி அடைந்தாலும் சரி அவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கப்படும். அவங்களோட தாய் தந்தையர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அவங்களுக்கு பாரபட்சம் பாராமல் புலமை பரிசில் வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு விதிமுறையை கொண்டு வர வேண்டும். கவர்மெண்ட் ஜாப்ல தாய் தந்தையர் இருந்தால் அவர்கள் அந்த பரீட்சையினை எழுதக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களும் எழுதுறாங்க இவங்களும் எழுதுறாங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாமே பாஸ் பண்ணிட்டுகள் என்று சொன்னா அந்த பாஸ் பண்ற ரேட்டை பொறுத்து அவங்களுக்கான புலமை பரிசில் ஆஹ் நிறுத்தி வைக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து பதினஞ்சு பேர் அல்லது இருபது பேர் எடுக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இருபது பேருமே கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற தாய் தந்தையர் இருக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கு புலமை பரிசில் கிடையாது. அதே எடுத்து அவங்க எழுதாம இருந்தா இருபது பேர் கண்டிப்பா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எடுக்கணும்னு சொன்னா அவங்க எழுதாம இருந்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த இருபது பேருமே புலமை பரிசிலை பெறக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது கவர்மெண்ட் படிச்சு கவர்மெண்ட் ஜாப் எடுத்த ஆசிரியர்களாக இருந்தாலும் தங்களோட பிள்ளைகளை கொண்டு ஓடிட்டு இருக்காங்க, அலைஞ்சி இல்லாத பொல்லாத ப்ரெஷர் எல்லாம் கொடுத்து. இது தேவையா? ஒன்று நமக்கு தெரியணும், நம்மட பிள்ளை இது எழுதி எந்த பிரயோஜனமே இல்லை. இப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணாவ அவங்களுக்கு டிகிரி கிடைச்சி வேலையா கிடைக்க போது இல்லை. அப்புறம் ஏன் நாம இந்த இனம் புரியாத ஒரு வட்டத்துக்கு எல்லாரும் ஓடுறாங்கன்னு சொல்றதுக்காக நாமளும் ஓடி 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 நம்மளோட பிள்ளைகளுக்கு படிப்பே வெறுத்து போகுது. அந்த மன ரீதியான உளைச்சலுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறாங்க. இதுக்கு முற்றுமுழுதான காரணமே பேரண்ட்ஸ் இல்லை என்று ஒருத்தருமே மறுத்து சொல்ல முடியாது இல்லைங்களா? நான் சொல்ல வர்றது பேரண்ட்ஸுக்கு வந்து உங்களோட பிள்ளைகளை வந்து அதிக ப்ரெஷர் கொடுக்காதுங்க, படி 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 என்று சொல்லி.
திட்டுறதோ அல்லது அடிக்கிறதோ ஏசுறதோ எந்த எந்த விதமான ஒரு வன்முறை செயல்களிலையும் ஈடுபடாதீங்க. அடுத்தது, நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா யோசிங்க, தங்களோட பிள்ளை, என்ற பிள்ளை வந்து இந்த எக்ஸாம் எழுதத்தான வேணும், எழுதுறதால என்ன வரப்போகுது, எதுவுமே வராது. தந்த பிள்ளை எழுதாம விட்டா இன்னொரு பிள்ளைக்கு அந்த புலமை பரிசில் கிடைக்க போகுது. இதை நீங்க யோசிக்கணும். அடுத்தது, இந்த கல்வி சார்ந்தவர்கள் அல்லது இது பற்றி சம்பந்தமாக தெரிந்தவர்கள் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். இரண்டு நிபந்தனைகள். இந்த இரண்டு நிபந்தனைகளை வச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்று, ஸ்காலர்ஷிப் யார் சித்தி அடைந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப்ல தாய் தந்தையர் இருந்து சித்தி சித்தி அடைந்தாலும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சித்தி அடைந்த மாணவர்களுக்கு புலமை பரிசில் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தாய் தந்தையர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் நீங்கள் எக்ஸாம் எழுத தேவையில்லை என்ற ஒரு நிபந்தனை கொண்டு வர வேண்டும். இந்த நிபந்தனை இன்னும் கொண்டு வராததுக்கான காரணம் என்ன? உண்மையிலே புலமை பரிசில் என்னன்றது தெரியாமலே நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அது சரியான தெளிவூட்டல் நிறைய பேருக்கு கிடைக்கப்பட வேண்டும். அதனால இந்த காணொலியை வந்து முடிந்தளவு உங்களுக்கு முடிந்தளவு ஷேர் பண்ணுங்க. இந்த கேள்விக்கு விட வார வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இது எனக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் தேவையானது. யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஜாப் இருக்கிறவர்களுக்கு புலமை பரிசில் இல்லை, அப்ப ஏன் அந்த எக்ஸாம் எழுத வைக்கணும் என்றதை நீங்களும் யோசிக்கணும். அந்த பரீட்சை திணைக்களம் அப்படி இல்லைன்னு சொன்னா இதை செய்யாததுக்கான காரணம் ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்கலாம். எனக்கு இந்த அறிவு கட்டின வரைக்கும் நான் இந்த கருத்தை சொல்றேன், இருக்கலாம். அதுக்கான காரணம் என்னன்றதை சோசியல் மீடியாவில் அல்லது பர்சனலாவோ எனக்கு சொன்னால் நல்லாக இருக்கும், நன்றாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த விடயம் எனக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு விடயமாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா புலமை பரிசில் இல்லை, ஆனா அவங்க எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்ற ஒரு நிபந்தனையை போடலாம். என்னன்னு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற தாய் தந்தை இருக்கிற பிள்ளைகள் வந்து இந்த எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லி. எனவே தாய் தந்தையர், நான் சொன்ன மூன்று விடயங்களையும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதோட இந்த இரண்டு நிபந்தனைகளை இன்னும் நிறைவேற்றாததுக்கான காரணம் என்னன்றது என்னை வந்து சேரும் வரை தயவு செய்து உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். தந்து இந்த காணொலியை வந்து முடியுமானவரை பகிருங்கள். இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகுது, வைரல் ஆகுது, அது வேற விஷயம். வைரா வைரல் ஆகுது, வைரல் ஆகுது, அது வேற விஷயம். என்னுடைய கேள்விக்கு, என்னுடைய இதில் சமூகம் சார்ந்த கேள்விக்கு, இந்த கேள்விக்கு விடை வர வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் புதுவைத்தமிழன். நன்றி, வணக்கம்.